உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
தலைமொழி சன்னியாசம் வாங்கலான்ற அளவுக்கு இருந்தது. பதினஞ்சு நவம்பருக்கு அப்புறம் அப்பாடா, இப்போ தான் கொஞ்சம் தலைபாரம் இறங்கியிருக்கு, ப்ரெஷர் கொஞ்சம் இறங்கியிருக்கு, பிபி நார்மல் இருக்குது, சுகர் நார்மல் இருக்குது. வாயை திறந்து எது பேசினாலும் வில்லங்கமாக போகுது. பணம் கொடுத்தோமா அத்தனை பேரும் செக் பவுன்ஸ் கேஸில் உங்களை வந்து கையில் வாரண்ட் வச்சு அலையிறான். எப்போ தூக்கலாம் இவர், விடிகாலில் மூணு மணிக்கு தூக்கலாமா நாலு மணிக்கு தூக்கலாமான்னு. பணத்தட்டுப்பாடு இந்த எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பணத்தட்டுப்பாடு, மனத்தட்டுப்பாடு, முயற்சியெல்லாம் கெடுது சாமி. எல்லாமே உழைப்பெல்லாம் விரலுக்கிறைத்த நீராக போகுது. சம்பாதிக்கிற காசு பூரா வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குது, நோய்க்கு சரியாக இருக்குது, வழக்குக்கு சரியாக இருக்குது, வக்கீல் ஃபீஸுக்கு சரியாக இருக்குது. பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ தான் கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது. கொஞ்சம் ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல். ஆமாம், ஏற்கனவே கடன்காரங்கிட்டே போய் யோ நீ மீண்டும் வந்து ஒரு நாலு மாதம் வட்டியை பிடிச்சிக்கிட்டு ஒரு அமௌண்ட்டு கூடியா, நான் நல்லா வந்தால் தான் நான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. அதில் ஏதோ ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறான் அந்த கடன்காரன். ரைட்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் கும்பராசி மார்கழி மாதம் மாத ராசி பலாப்பலனை கூற உள்ளேன். காலம் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு பி எம் முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை எட்டு ஐம்பத்தி மூணு ஏ எம் வரையில். சுவாமி,
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
ஏன்னு சுவாமி எல்லி நோடு எங்க ஊரு மைசூரு, ஏழரை நாட்டு சனியில நீ இருக்கிறியே என்ன சொல்ல, தலைமறைவு வாழ்க்கையும் இருக்குது. எப்பத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றுலேருந்து உங்களுக்கு தலைமறைவு வாழ்க்கை கண்டிஷன் பேல்ல இருக்கிறீங்கோ, இல்லைன்னா அது வந்துருமோன்னு பயப்படுறீங்கோ. எப்படி நாட்டுப்புற பாட்டிலே கும்பராசி பலனை சொல்லுறே சொல்லுறே ரே. என்னங்க என்ன அற்புதமாக வருது வானமண்டல தகவல் உங்களுக்கு ஓப்பனிங்க. ரைட், இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு கடந்த பதினஞ்சு நவம்பர் வரலும் உங்கள் தலை மேலே டங்கு டங்குன்னு பலவிதமான பொறுப்புகள், பலவிதமான சுமைகள், அவ்வளோதான். தலைமொழி சன்னியாசம் வாங்கலான்ற அளவுக்கு இருந்தது. பதினஞ்சு நவம்பருக்கு அப்புறம் அப்பாடா இப்போ தான் கொஞ்சம் தலைபாரம் இறங்கியிருக்கு, ப்ரெஷர் கொஞ்சம் இறங்கியிருக்கு, பிபி நார்மல் இருக்குது, சுகர் நார்மல் இருக்குது. ஆமாம், பிறகு என்ன, இந்த மாதம் பிறந்த மூணு நாள் மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், பொருளாதார சஞ்சலம். சுவாமி என்ன சும்மாவா? ம், அவ்வளவு ஒரு சங்கட்டம், மன சங்கட்டம், பண சங்கட்டம், பொருள் சங்கட்டம், இப்படி பலவிதமான சங்கடம் சாமி. ஒரு சங்கடமாக இருந்தால் பரவாயில்ல, நூறு சங்கடத்தை ஒரே ஆள் எப்படி சமாளிக்க முடியும் அப்படிதான் இருந்தது. ஆனால் பாருங்க சுவாமி, உங்களுக்கு பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை டு பத்தொன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முத்தான மூணு பலன் வருது சாமி. தொகை அந்த மாத தேவைக்கு காணா பீனா சோனா அப்படின்னா என்ன, இந்தியில் சாப்பிடணும், குடிக்கணும், தூங்கணும், அதுக்கு பணம் வேணும்ல, வருதே. பதினஞ்சு வயசு பையனாக இருந்தாலும் பணம் வேணும், குழந்தை குழந்தைக்கு கூட பணம் வேணும் சுவாமி. அதாவது தான் ஜோசியத்தில் எடுத்த உடனே முதல்ல ஒரு குழந்தை நலமாக பிறந்தது லக்னத்தால் பிறகு ரெண்டாவது வரியார் தன சம்பத்தம் பண்ணுறான். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், ஒரு குழந்தை சௌக்கியமாக பிறந்த உடனே வர்த்தனை குல சம்பத்தம், அந்த வந்து குழந்தைய வந்து பாலும், ஆமாம் தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு தாய் நல்லா சாப்பிட்டா தானே பால் கொடுக்க முடியும். அதனால தான் வர்த்தனை குல சம்பத்தம். சம்பத்தம்னா என்ன, துட்டு. அந்த குடும்பத்துக்கு துட்டு இருந்தால் தானே அந்த வந்து தாய்க்கு நல்ல விதமான பாதாம் பிஸ்தாலாம் வாங்கி கொடுத்தா தானே பால் சுரக்கும். ஏன்னா என்கிட்ட ஒரு பெண்மணி பாவம் எனக்கு பாலே வரமாட்டேன்து அண்ணே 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 அழுதிச்சு யூடியூப்பில் வந்தப்போ. என்ன பண்ணுறது, எனக்கு மாறே இல்லைண்ணே, வத்தி போயிருக்குண்ணே ஆம்பளை மாதிரி, நான் என்ன பண்ணுவேன் என் குழந்தைக்கு அப்படின்னு ஓன்னு அழுகுது என்கிட்ட. அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க பெண்மணிகளாக இருந்தால்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஆக இந்த பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆமாம் பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை முதல் பத்தொன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மூன்று வகையான தொகை வருது. முதல் தொகை மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. அதை வச்சு தான் அந்த மாதத்தினுடைய பரிசை பருப்பு, மிளகாய், நெய், எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுத்து ரைட், முதல்ல ஃபஸ்ட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி மேருஜி சொல்லிட்டா இருப்பான், முதல்ல வந்ததுப்பா ரைட் எடுத்து உள்ளே வைக்கணும் அப்படின்னு. உயிர் வாழணும் இல்லை, போகிற கிரகம் எங்கே வேணாலும் போவோம், அது ஒரு ப்ளே கிரவுண்டு மாதிரி. ஆனால் நாம் உயிர் வாழணுமா இல்லையா? ம். அடுத்ததாக அது நிறைவடைஞ்சவுடன் தொழிலில் வந்து வேலை ஆப்டா கூலி ஆப்பில்லை, கூலி ஆப்டா வேலை ஆப்பில்லை. இது உத்தியோகஸ்தர்களுக்கு. சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு கடை திறந்தால் வேலைக்காரன் வரமாட்டேன்றான். ஆமாம், வேலைக்காரன் வரும்போது பார்ட்டிங்க வரமாட்டேன்றாங்க. என்னடா இது? அரசியலில் உள்ளவங்களுக்கு எதுவும் வந்து சரிப்பட்டு வரலை. வெளிநாட்டுக்கு ஓடிடலாமா, கடன் ஓவர் ஆகி போச்சு. ஆமாம், எட்டாயிரம் வாங்க போய் எண்பதாயிரம் வாங்கி எட்டு லட்சம் வாங்கி எட்டு லட்சம் தானேன்னு சொல்லி பதினேழு லட்சம் ஆகி பதினேழு லட்சம் தானேன்னு சொல்லி இருபத்தாறு லட்சம், இருபத்தாறு லட்சம் தானேன்னு சொல்லி நாற்பது லட்சம், நாற்பது லட்சம் தானே சொல்லி எண்பது லட்சம் ஆகி இன்றைக்கி வரவு நாற்பது லட்சம் கூட இல்லை நமக்கு சொத்து, எண்பது லட்சம் கடன் இருக்கேன்னு அந்த ஒரு டென்ஷன். வாயை திறந்து எது பேசினாலும் வில்லங்கமாக போகுது. பணம் கொடுத்தோமா அத்தனை பேரும் செக் பவுன்ஸ் கேஸில் உங்களை வந்து கையில் வாரண்ட் வச்சுக்கின்னு அலையிறான், எப்போ தூக்கலாம் இவர், விடிகாலில் மூணு மணிக்கு தூக்கலாமா நாலு மணிக்கு தூக்கலாமான்னு. அதனால் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டிலே இருக்கிறீங்க, அந்த மாகாணத்திலே இருக்கிறீங்க, அந்த நகரத்திலே இருக்கீங்க, அந்த தெருவிலேயே இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கீங்க. ஆனால் வெளியில் எவங்கிட்டே தலை காட்ட மாட்டேன்றீங்க. ரோட்டில் அழகான பெண்கள் போனாலும் ரசிக்க முடியல, அம்பாள் ஊர்வலம் போனாலும் சுவாமி ஊர்வலத்தை ரசிக்க முடியல. சின்ன குழந்தைங்க, உங்கள் குழந்தைங்க வந்து நைனானாலும் செக் போ அப்படின்ற மாதிரி இருக்குது. எதுலேயுமே மனம் போகலை சாமி, நாட்டம் இல்லை. ஆமாம் சாமி, ஏதோ சூன்யம் பண்ணிட்டாங்களா நமக்குன்ற மாதிரியே சிந்தனையில் இருக்கீங்க. கொண்டாந்து உங்கள் ஜாதத்தை காட்டுங்க, எவன் பண்ணான் ஜூனியர்னு பார்த்துருவோம் என்று சொல்லி பிறகு முத்தான நாலு பலன்களை கேளுங்கோ. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நாலு ரெண்டு, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த காலகட்டம் தலைமறைவு வாழ்க்கை. வெளியில் அகப்பட்டீங்கன்னா கடங்கார தூக்கி வந்து ஜெயிலில் வச்சிடுறான், ஆமாம், கோர்ட்டுக்கு வலிச்சிடுறான். அதனால் வந்து உள்நாடு, உள் மாநிலம், உள் மாவட்டம், உள் நகரம், உள் தெரு, உள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். வெளியில் வந்தால் பிடிச்சி போடுறா உள்ள.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஏதாவது குற்ற வழக்கில் உள்ளவங்க உடனடியாக ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கோ, இல்லைன்னா தூக்கி உள்ளே போட்டுறான். ஆனால் சும்மா நான் முப்பது வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன் பார்த்துக்க. அடுத்தது பணத்தட்டுப்பாடு. இந்த எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பணத்தட்டுப்பாடு, மனத்தட்டுப்பாடு, அறிவு தட்டுப்பாடு, சொத்து கையை விட்டு போடுமான்னு பயம் சாமி. மூணு இஎம்ஐ ஆயிடுச்சுனாக்கா என்பிஏன்றான், நான் பெர்ஃபார்மிங் அக்கௌண்ட்டுன்றான். அதுக்கப்புறமா அவ்வளோதான், வீட்டை ஏலத்துக்கு விட்டுருவான். இது இஎம்ஐ வச்சுருக்கிறவங்களுக்கு. வாடகை வீட்டில் இருக்கிறவனுக்கு மூணு வாடகைக்கு மேலே தரலனாக்கா வீட்டை காலி பண்ணணும். வேறு வீட்டுக்கு போனால் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. இந்த பஞ்சாயத்து வந்து வாடகை வீட்டுக்காரங்களுக்கு இப்படி இருக்குதே, சும்மாவா? கோள்கள் ஏழரையில் வேறு இருக்கிறீங்க, தலைமுறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க, அப்புறம் என்ன? அடுத்தது வாங்க, இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முயற்சியெல்லாம் கெடுது சாமி. எல்லாமே உழைப்பெல்லாம் விரலுக்கிறைத்த நீராக போகுது. சம்பாதிக்கிற காசு பூரா வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குது, நோய்க்கு சரியாக இருக்குது, வழக்குக்கு சரியாக இருக்குது, வக்கீல் ஃபீஸுக்கு சரியாக இருக்குது, சக் சிபிஐக்கு சரியாக இருக்குது. அடுத்தது இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஊரை விட்டு ஓடிடலான்னு ஓ ஓடியும் பார்க்குறீங்க. அங்கே போய் எப்படி பிழைக்கிறது? ரெண்டு சில பேர் ஓட வேண்டிய ஜாதகமாக இருந்தால் ஓடிடுறீங்க. எந்த பக்கம் ஓடுறீங்க? தென்கிழக்கு சைடு ஓடுறீங்க. இன்னும் சில பேர் ஆஸ்திரேலியா ஓடுறீங்க, கள்ளத்தோணியில் ஓடுறீங்க, சிங்கப்பூர், மலேசியா, மியான்மர், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் போஷிக்கலாம். எங்கேருந்தால் ஜெயிலில் தேடிடுவான். இதுதான் இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்படிப்பட்ட ஜாதக கிரக அமைப்பு உள்ளவங்களுக்கு தான், எல்லாரும் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். ரைட். பிறகு நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது, கொஞ்சம் ஷேர் பிஸ்னஸ், ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல். ஆமாம், ஏற்கனவே கடன்காரங்கிட்டே போய் யோ நீ மீண்டும் வந்து ஒரு நாலு மாதம் வட்டியை பிடிச்சிக்கிட்டு ஒரு அமௌண்ட்டு கூடியா, நான் நல்லா வந்தால் தான் நான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. அதில் ஏதோ ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறான் அந்த கடன்காரன். ரைட். உற்றார் உறவினர், தாய் வர்க்கம், தாய் மாமன் வர்க்கம் அப்படி போய் கேட்குறீங்க, கிடைக்குது. நாலு பேர்கிட்ட கேட்டால் ஒருத்தர்கிட்ட கிடைக்குது. ரைட். பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து வருடங்கள் எட்டு வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்பட அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையில் தேதி, மாத, வருடம், கடந்த காலம், நிகழ்காலம் என்று எதிர்காலம் என்று துல்லியமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.